ஹாய், வணக்கம் நண்பா. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படிங்கிற ஒரு சீரீஸ்னு வச்சுக்கோங்களேன். எபிசோட் நம்பர் டூ, வெற்றிகரமான எபிசோட் நம்பர் டூக்கு வந்துட்டோம் நண்பா. ஃபஸ்ட் எபிசோடில் வந்து அந்த ஒரு விளையாட்டை பற்றி பார்த்துருந்தோம், மரங்கொத்தின்னு சொல்லி அந்த மரத்தில் ஏறி விளையாடுற விளையாட்டு சுவாரஸ்யமாக போச்சு. நிறையா பேர் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நன்றி நண்பா. இன்றைக்கி மறுபடியும் ஒரு விளையாட்டு தான். அந்த காலத்தில் நாங்கள் விளையாண்ட விளையாட்டு தான். இந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஃபோனை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, வெளியிலலாம் போகிறதே இல்லை நண்பா. ஆ பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க, என்ன நடக்குது எதுவுமே தெரியாது. அப்போல்லாம் நாங்கள் எது பண்ணாலும் ஒன்றா சேர்ந்து தான் பண்ணுவோம், விளையாண்டாலும் எல்லாம் ஒன்றா தான் விளையாடுவோம். ஓகேங்களா? விளையாட்டு பேர் சொல்கிறேன், அதுக்கு பேர் ஐஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. ஏ எல்லாத்துக்கும் காமனாக தெரிகிற மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணாமூச்சின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கண்ணாமூச்சி ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பு, இது ஒரு டைப் ஆஃப் கண்ணாமூச்சின்னு சொல்லலாம். ஆனால் ஐஸ் நம்பர்னு சொல்லி விளையாடுவோம். அது எப்படின்னு சொன்னால், அப்போல்லாம் எனக்கு அஞ்சு வயசு கம்மியாக தாங்க இருக்கும். இப்போ அதுக்கப்புறம்லாம் விளையாடுறதுக்கு சான்ஸே கிடைக்கல, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நிறைய பேர், எத்தனை பேர் வேணாலும் இருந்துக்கலாம், அதில் யாரோ ஒருத்தர் அவுட் ஆகணும். அவங்கள ஃபஸ்ட்டு அவுட் ஆகிறால எப்படி தீர்மானிக்கிறதுனா சாபூத்திரி தான். நம்ம எல்லா விளையாட்டுலேயும் எப்படி இது பண்ணுறோமோ அந்த மாதிரி ஷார்ட் போர்ட் த்ரீ போட்டு அதில் யார் அவுட்டோ கடைசியாக அவுட் ஆகுறாங்களோ அவங்க அவுட் ஆனாலும் மற்றவங்கெல்லாம் விளையாடுறதுல களத்தில் இருக்கிற வீரர்கள். ஓகேங்களா? அவுட்டான ஆள் வந்து கண்ணை பொத்திக்கிட்டு ஒரு ஐம்பதோ நூறோ அது வரைக்கும் எண்ணணும் நண்பா. இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி இப்படி கண்ணை பொத்துனா அவங்க பார்த்துருவாங்க. ஸோ செவுத்துல போய் இப்படி மறைஞ்சு நின்று இப்படி பொத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி ஒரு ஐம்பதோ நூறு வரைக்கும் எண்ணணும் அவுட் ஆனவங்க. மற்றவங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் போய் ஒளிஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கணும். நாங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவோம், வீட்டு மேலேயெல்லாம் அப்போது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எங்கள் ஊரில் வீடுகள் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அஞ்சு வயசு கம்மியாக, ஒரு நாலு வயசு மூணு வயசு இருக்கும்போதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டு வேலையெல்லாம் நடந்தது. கவர்மெண்ட்டில் இந்த தோப்பு வீடுன்னு சொல்லி இந்த பசுமை வீடு மாதிரி அப்போது ஒரு டார்ச் கட்டடம் கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுலெல்லாம் போய் நாங்கள் மேலே ஏறி ஒளிஞ்சுக்குவோம் நண்பா, மேலே ஏறி படுத்துக்குவோம், தெரியாது. அப்புறம் இவங்க வந்து இந்த அவுட் ஆனவங்க எண்ணி முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டோம், எல்லாருமே போய் ஒளிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? ஒளிஞ்சுக்குவோம். அவங்க வந்து ஒவ்வொரு ஆளாக கண்டுபிடிக்கணும். எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டா எல்லாத்தையுமே இல்லை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கண்டுபிடிச்சிட்டோம்னா யார் அவுட்டோ அவங்க அவுட்டு, இவங்க வந்து ரிலீஸ் ஆகிக்கலாம். சப்போஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒளிஞ்சிருக்கிற யாராவது ஒருத்திங்க இந்த அவுட் ஆனவங்களுக்கு தெரியாமல் பின்னாடி சைடு வந்து கப்பைஸ் அப்படின்னு அடிச்சிட்டாங்கன்னா இவங்களே தான் மறுபடியும் அவுட்டு, மறுபடியும் முதல்ல இருந்து அதே மாதிரி எண்ணணும், மறுபடியும் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லாமல் இவங்க போய் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நோ ப்ராப்ளம், யாரை கண்டுபிடிச்சாங்களோ அவங்க தான் out. Ice number one, ice number two, ice number three அந்த மாதிரி போயிட்டே இருக்குது சீரீஸ். எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர். இதில் ரிஸ்க்கான விஷயம் உண்டு நண்பா, நடந்தது உண்டு உண்மையாலுமே. எங்கள் அண்ணா ஒருத்தர் இந்த விளையாட்டு விளையாடும்போது மேலே வீட்டுக்கு கீழேயும் ஒரு பத்தடி, ஒரு ஆறு அடி, ஆறு டு ஒரு பத்தடி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கீழெல்லாம் மணல் கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த மணலில் தாண்டறதா நினச்சிக்கிட்டு டக்குன்னு தாண்டி கீழே விழுந்துட்டார். கால் உடஞ்சி எலும்பு கிராக் ஆகி ஹாஸ்பிட்டலில் ஆறு மாதம் என்னமோ இருந்து செலவெல்லாம் பண்ணுச்சு. இந்த மாதிரியெல்லாம் நடந்தது. ஆனால் அப்போல்லாம் அது பெரிய விஷயமே கிடையாது. ஆயிடுச்சா, நோ ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், சரி பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இப்போல்லாம் இருந்தால் பெரிய பிரச்சனையாயிரும். இப்போ விளையாடுறதே இல்லை, அப்புறம் எங்கே பிரச்சனையாயிருது. ஸோ செம்ம ஜாலியாக இருந்தது நண்பா அந்த காலம். அதெல்லாம் சொல்லவே முடியாது. நைன்டிஸ் கிட்ஸ்னால் அவங்க தான் கொடுத்து வச்சவங்க. நண்பர்களோட ஜாலியாக சுற்றிக்கிட்டு இப்போ பண்ணுற மாதிரி ஃப்ராடுத்தனமெல்லாம் இப்போ கிடையாது நண்பா. அப்போ வந்து உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான விளையாட்டு, அதெல்லாம் அந்த காலம் திரும்ப கிடைக்காது. நம்ம வருங்காலத்தில் அந்த மாதிரி வரணும், நம்ம பசங்களாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. ஸோ இதெல்லாம் அனுபவிக்கத்தான் முடியல, அட்லீஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த மாதிரி சீரீஸ் போடுறது. மறக்காமல் இந்த மாதிரி வீடியோக்கள் பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தால் மட்டும் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குது, போய் பாருங்கள். இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய வீடியோக்கள், நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த சோசியல் மீடியா மூலிமா, சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் தான் பரப்பிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய இந்த இயந்திர உலகத்தில் ஒரு அமைதியை தரக்கூடிய நல்ல வீடியோக்களை இந்த சோசியல் மீடியா மூலிமா மக்களுக்கு தரணும் அப்படிங்கிறதான் நம்மளோட குறிக்கோள். ஸோ அதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்து போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த சீரீஸில் சந்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அடுத்த சீரீஸ் வரும். ஸோ உங்களுடைய பொன்னான கமெண்ட்ஸ்களை சொல்லிட்டு போங்க. பார்ப்போம். மாடு சட்டை கிழிஞ்சிருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா. அது ஏசி வெயில் ஓவராக இருக்குல்ல, அதுக்காக ஏசி இருக்கணுங்கிறதுக்காக கட் போட்டு வச்சுருக்கேன். அப்படிலாம் இல்லை நண்பா, வீட்டில் தானே சுற்றுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் வேஸ்ட் பண்ணணும் சட்டையை? அதனால் கிளீன் சட்டை ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தானே பார்க்குறீங்க, என்னோடய நண்பர்கள் தானே, நோ ப்ராப்ளம். நம்ம எல்லாம் ஒன்று தான். நான் தான் நைன்டிஸில் தான் இருக்கிறேன்னா அப்படித்தான் வாழ்ந்துட்டுருக்கேன். பட்டு நம்ம கூட இருக்கிறவங்க எல்லோரும் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தானே என்னோடய நண்பர்கள் தானே, பார்ப்போம். ஓகே நண்பா, அடுத்த சீரீஸில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நான் உங்கள் நண்பன் வெள்ளகோவில் முருகேஷ்.